அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நமது வகுப்பில் மதிய உணவு சாப்பிடும் மாணவர்களின் விவரங்களை T N S E D school செயலியில் ஸ்கீம்ஸ் என்ற ஐக்கனை பயன்படுத்தி எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் T N S E D schools app open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய எட்டு இலக்க எமிஸ் ஐடியை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்களுடைய லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் எமிஸ் வலைதளத்தில் உங்களுக்கு என்னென்ன வகுப்புகள் அசைன் செய்யப்பட்டிருக்கோ அந்த வகுப்புகள் காண்பிக்கும். எந்த வகுப்பு மாணவருக்கு நீங்கள் மதிய உணவு சாப்பிடும் விவரத்தினை அப்டேட் பண்ணணுமோ அந்த வகுப்பை செலக்ட் பண்ணிவிட்டு செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதும் ஸ்கீம்ஸ் அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு புக்ஸ், நோட் புக்ஸ் இது போல் நிறைய ஐக்கன்ஸ் வந்திருக்கும். அதை கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு நூன் மீல் அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அப்படின்னு வந்துட்டு உங்களது வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுடைய பெயரும் வந்துட்டு டிஃபால்ட்டாக ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துல நோ அப்படின்னு வந்திருக்கும். கன்சென்ட் ஃபார்ம் அப்படிங்கிற இடத்துல அந்த மாணவருடைய விருப்பத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கன்சென்ட் ஃபார்ம் அப்லோட் அப்படிங்கிற இடத்துல அந்த ஃபைலை வந்து பெற்றோரிடம் கையொப்பம் பெற்று அப்லோட் பண்ணுவதற்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டேட்டஸ், கன்சென்ட் ஃபார்ம் அப்படிங்கிற ரெண்டு ஃபீல்டும் மேண்டேட்ரியை நம்ம ஃபில் பண்ணியாகணும். கன்சென்ட் ஃபார்ம் அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து மேண்டேட்ரி கிடையாது. நீங்கள் பிறகு கூட பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். எனவே மதிய உணவு சாப்பிடும் மாணவர்களின் விவரங்களை நீங்கள் உடனடியாக பதிவேற்றம் செய்வதற்கு அந்த மாணவருடைய பெயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு அவர்கள் நூன் மீல் சாப்பிட்டாங்கன்னா எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. அதே போல் கன்சென்ட் ஃபார்ம் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு இதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எந்த ஆப்ஷன் அந்த மாணவருக்கு சூட்டபிள் ஆகுதோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு இது போல் எந்தெந்த மாணவர்கள் எல்லாமே மதிய உணவு சாப்பிடுகிறார்களோ அந்த மாணவருடைய பெயருக்கு பக்கத்தில் எஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு கன்சென்ட் ஃபார்முக்கான அந்த நாலு ஆப்ஷன்லேருந்து ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு போயிட்டு சேவ் கொடுங்க. நீங்கள் சேவ் கொடுத்ததும் அந்த மாணவருடைய பேருக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துல எஸ் கொடுத்துருந்தீங்கன்னா அது பிளர் ஆகிட்டு வந்திருக்கும். மற்ற ஆப்ஷன் கொடுத்துருந்தீங்கன்னா அதை எடிட் பண்ணக்கூடிய வகையில் தான் கொடுத்துருக்காங்க. இது போல் நமது வகுப்பில் உள்ள ஒவ்வொரு மாணவருக்கும் அவர்கள் நூன் மீல் சாப்பிடும் ஸ்டேட்டஸ் மற்றும் கன்சென்ட் ஃபார்முக்கான விவரத்தினை தேர்வு செய்து அப்டேட் செய்து கொள்ளலாம். நன்றி.